சில பேர் வந்து எதுக்கு எடுத்தாலும் பயந்துக்கிட்டு நம்ம அங்கே போனால் தோத்துருவோம், ஏதாவது ஒரு போட்டி எதுவாக இருக்கட்டும், ஒரு இன்டர்வியூ இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நான் தோத்துருவேங்கிற மனப்பான்மையோடவே போவாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து பயத்தினாலேயே அவங்க எல்லா விஷயத்துலையுமே தோத்துடுறாங்க. உதாரணத்துக்கு ஒரு சின்ன கதை படிச்சேங்க, இதை மட்டும் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் எப்போவுமே ஜெயிக்கலாம். ஒரு அரசர் வந்து தன்னோட கோட்டை, அரண்மனை கோட்டையோட கதவை வந்து நான் உள்ள சாத்திடுவேன், யார் வந்து கைகளாலேயே அந்த கதவை திறக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த நாட்டில் ஒரு பகுதியவே கொடுத்து அவங்கள ராஜா ஆக்குவேன். ஆனால் அந்த கதவை திறக்க முடியல அப்படின்னு தோத்து போனாங்கன்னா ரெண்டு கையும் வெட்டிடுவேன்னாராம். யாருமே வரல அந்த கதவை திறக்கிறதுக்கு, அந்த ஊர்ல இருந்து யாருமே வரலையா. நான் ஒரே ஒருத்தன் மட்டும் வந்தான், நான் திறக்கிறேன் அப்படின்னு கைகளாலேயே போய் திறக்கலான்னு தள்ளானா அது லைட்டா சும்மா தான் சத்தி இருந்தாராம், திறந்துருச்சு. உடனே ராஜா கூப்பிட்டாரா, எப்படி தைரியமா வந்து நீ கதவை திறந்த அப்படின்னு. கண்டிப்பா என்னால் திறக்க முடியும், நான் ஜெயிச்சா ராஜா, தோத்தா தானே என் கையை வெட்டுவீங்க, நான் தோக்கவே மாட்டேனே, அதனால தைரியமா வந்தேன் அப்படின்னா. அதனால நீங்க எங்க போனாலும் தோக்கவே மாட்டேன்ட்டு போங்க, கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க.